பிரியா தான் நாங்க நினைச்சோம். அதெல்லாம் தவிடுபிடியாக்கி ஒருத்தர் ஒண்ணு பண்ணாரு பாருங்க. அவர் இப்ப மேல வந்தே ஆகணும். And also congratulations daddy, new father. சரி வாங்க, மேடைக்கு வாங்க. ரெடின் கிங்ஸ்லி அவர்கள் சென்டர்ல வாங்க சார்.
வணக்கம். முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். arjun தாஸ் வாய்ஸெல்லாம் கேட்டு நம்ம வாய்ஸை கேட்கணுன்னா குடும்பம் தான் இல்லை. 28 வருஷத்துக்கு முன்னாடி அஜித் சார் கூட நான் ஒரு குரூப் டான்ஸராக அவள் வருவாளா படத்தில் ஆடியிருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம ஆதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, good bad ugly. Thank you darling. இந்த வாய்ப்பு கொடுத்த ஆதிக்கு அப்பா எங்க ஃபாதர் தலை இல்லாமல் நீ இருக்க மாட்டியே. Uncle thank you very much. Harish producer sir எல்லாருக்குமே thank you very much. ஏன்னா இது வந்து பெரிய ட்ரீம் தான். நம்ம ஒரு 4-5 படத்தில் நடிப்போம், ஆனால் அந்த பெரிய படத்தில் நடிக்கும்போது ஒரு ரீச் கிடைக்குது பா, பயங்கரங்க மிராக்கள் தான். தேட்டரெல்லாம் மிரண்டு போயிட்டேன் நான். ஒரு 2 சீன் தான் வந்தேன், பயங்கர கிளாப். Thank you Aadhi. என்ன பிரச்சனை சார், முடி வெட்டிங்க, பாட்டு எடுக்க வேணாவா? கைட்டு விட்டுருவாப்புல, தயவு செஞ்சு முடி வளர்த்துருங்க. எல்லாருக்குமே நன்றி. ஜிவி டார்லிங் சூப்பர். நான் தான் ஒன்று ஃபோன் பண்ணேன், ஆனால் இந்த மாரிலாம் ஆர்ஆர் பண்ண நான் லைஃப்பில் எதிர்பார்க்கவே இல்லை. கொளுத்தி விட்டேன் தேட்டரில். நான் ஆதி கூட வந்து ஃபஸ்ட்டு படத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல டார்லிங், trisha ல நயன்தாரா, அதுலேயே என்னை நடிக்க கூப்பிட்டாங்க. பட் என்னால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கண்டினியூவாக மார்க் ஆண்டனி இந்த படம், அடுத்த படமும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thank you Kalyan sir. உங்களை மிஸ் பண்ணிட்டேன் சார். நான் ஃபஸ்ட்டு டே 2 நாள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன் சார் உங்களுக்காக கூப்பிடுவீங்கன்ட்டு. ஏன்னா அது எனக்கு 28 வருஷம் கனவு, அவர் கூட பின்னாடி ஆடினது. சரி அடுத்ததில் பார்த்துடலாம் கண்டிப்பாக. Thank you எல்லாருக்குமே thank you. Arjun Das sir, தலையை ஓட விட்டீங்களே எப்படி, இன்னும் குவைட்டான இப்படி இப்படி கை காமிச்சா எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ் சார் உங்களுது சூப்பராக இருந்தது. என் தலைவன் கூட போட்டி போட்டு நடிச்சிருக்கீங்க, செம்ம matter. Thank you very much. எல்லாருக்கும் நன்றி. சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப நன்றி sir, thank you very much. என்ன பண்ணோம்? டான்ஸா? ஐயோயோ வேணாம் வேணாம். நான் ஆடணுன்னா பிரியா மேடம் ஆடணும், arjun தாஸ் ஆடணும், எல்லாரும் ஆடணும், புரியுதா? பார்ட்டியில் வேணால் ஆடலாம் கண்டிப்பாக.
இது என்ன சார், நல்லா இல்லையே இது? எப்படி இப்படி வந்து ஹீரோயின் எல்லாம் டைரக்டா டிமாண்ட் வைக்கிறீங்க? பிரியா ஆடினாதான் நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி redin kingsly அப்படின்னு வந்து போட போறோம் நாங்க. ஆனா பயங்கரம் சூப்பர் செக்ஸி, நல்லா இருந்தது. Okay, and yeah.